பிரம்ம முகூர்த்தம் பற்றிய பல கேள்விகள் மக்களுக்கு இருக்கிறது. ஏன் இந்த பிரம்ம முகூர்த்த வேளை இத்தனை முக்கியமானது? அந்த வேளையிலே கேட்கின்ற அல்லது செய்கின்ற செயல்கள் எப்படி வெற்றி அடைகின்றன என்பது மக்களின் மிகப்பெரிய கேள்வி. முதலில் பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். முகூர்த்தம் என்பது 48 நிமிடங்களை குறிக்கும். பிரம்ம முகூர்த்தம் என்பது 2 முகூர்த்தங்களை சேர்த்த ஒன்றுதான் பிரம்ம முகூர்த்தம். ஆக 1 மணி நேரம் 36 நிமிடங்கள் தான் பிரம்ம முகூர்த்தம். சூரிய உதயத்திற்கு முன்பாக உள்ள அந்த 1.5 மணி நேரம்தான் பிரம்ம முகூர்த்தமாக கணக்கிடப்படுகிறது. சூரிய உதயம் நிலத்திற்கு நிலம் மாறுபடுவதால் பொதுவாக காலை 3 மணி முதல் 6 மணிக்கு முன்பாக உள்ள நேரம் பிரம்ம முகூர்த்தமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அந்த நேரத்தில் அத்தனை பலன் கிடைப்பதற்கான காரணமாக கருதப்படுவது சூரிய ஒளிக்கதிர்கள் பூமிக்கு வருவதற்கு முன்பும் சந்திரன் தன்னுடைய வேலைகளை முடித்துவிட்டு செல்லுகின்ற பொழுதுக்குமான இடைப்பட்ட காலம். ஆகவே அந்த வேளையில் வேறு ஒரு வகையான சக்தி நமக்கு கிடைக்கிறது என்பது ஒரு நம்பிக்கையும் அறிவியலும் கூட. இந்த வேளையில் சுத்தமான காற்றை சுவாசிக்க முடியும். அதனால் உடல்நிலை சமநிலையில் இருக்கும். எனவே நம்முடைய சிந்தனைகளும் மிகச்சீராக இருக்கும் என்பது ஒரு வகையான அறிவியல். உடலும் மனமும் சமநிலையில் இருக்கின்ற பொழுது நம்முடைய சிந்தனையும் செயலும் சரியாக இருக்கும் என்ற கணக்கில் எடுத்துக்கொண்டால் அந்த வேளையில் நாம் சிந்திக்கின்ற நேர்மறையான சிந்தனைகள் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்கும் என்பதில் ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் பிரபஞ்சத்தோடு உங்களை நேரடியாக தொடர்பு படுத்திக் கொண்டு உங்கள் வாழ்க்கையின் வெற்றிகளை நீங்களே நிர்ணயம் செய்து கொள்ளுங்கள். இத்தனை ஆற்றல் மிக்கதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த வேளையிலும் கர்ப்பிணி பெண்கள், இளம் குழந்தைகள், உடல்நலமற்றவர்கள் எழுந்து தியானிப்பது கூடாது என்று சொல்லுகிறது சாஸ்திரமும் அறிவியலும். பிரம்ம முகூர்த்த வேளையில் ஏன் கேளக்கியர் மந்திரம்? கேளக்கியர் சித்தர் தன்னை வெளிப்படுத்தும் காலமாக இது உணரப்படுகிறது. அவரை உணர்ந்து காலையில் தினமும் வணங்குபவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பல நன்மைகளை பெற்றதாக பதிவு செய்கிறார்கள். இதற்காக நாம் வேறு ஒன்றும் செய்யப்போவதில்லை. காலையில் எழுவதும் தியானிப்பதும் வணங்குவதும் தவிர்த்து ஒரு குவளை தண்ணீர், ஓர் அகல் விளக்கு, நெய் ஊற்றி எரித்தால் இன்னும் நல்லது. 2 மட்டும் போதும் உங்களுக்கு தியானம் செய்வதற்கு. காலையில் 3:30 முதல் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து கேளக்கியரை தியானம் செய்யுங்கள். சிறு கோரிக்கையோ அல்லது பெரிய கேள்விகளோ அத்தனைக்கும் விடை கிடைக்கிறது என்று அதனால் நன்மை பெற்றவர்கள் சொல்லுகிறார்கள். நீங்களும் அந்த நன்மையை பெறுவதற்கு இந்த தியானத்தை செய்யுங்கள்.
ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக என்பதுதான் அந்த மந்திரம். அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தாலும் சரி, அந்த மந்திர உச்சரிப்பை ஓடவிட்டு நீங்கள் கேட்டாலும் சரி, வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். தியானத்தின் பலனாக கருவண்டையும் வெள்ளை நிற பட்டாம்பூச்சியையும் பல பேர் பார்த்ததாக பதிவு செய்கிறார்கள். அவர்களுடைய நம்பிக்கை உண்மை என்றால் உங்கள் வாழ்க்கையின் நம்பிக்கையில் ஒளியேற்றப்படுவதும் உண்மைதான். முகூர்த்த வேளையில் கேளக்கியரை தியானித்து வணங்கி வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெறுங்கள். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. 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 ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக.